Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கான எபிசோடில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, தமிழை கூப்பிட்டுட்டு ஹாஸ்பிட்டல் போகலான்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்க எல்லாருமே வெளியே வருவாங்க. கரெக்டாக அந்த நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா ரத்னம் அவங்க ஃபேமிலி எல்லாருமே வருவாங்க. அதை பார்த்த உடனே சாரதா அறிவுக்கிட்ட, இங்கே பாரு, அவங்க மட்டும் தமிழ் இந்த மாதிரி பார்த்தாங்க நம்மளை சும்மாவே விட மாட்டாங்க. கொஞ்ச நேரத்துக்கு நம்ம தமிழை கொண்டு போய் மறைச்சி வச்சு அவங்கள சமாளித்து சீக்கிரமாக அனுப்பிட்டு நம்ம தமிழ் அதுக்கப்புறமா ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகலாம், நீ உடனே உள்ளே போ அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அறிவும் ஸ்வேதா ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா பாரதியோட ரூமுக்கு போயிட்டு கட்டில கீழே தமிழை மறைச்சி வச்சுட்டு அவங்க பார்த்தீங்கன்னா அங்கேயே நின்றுட்டு இருப்பாங்க. அப்போ சாரதா வந்துட்டு, வாங்க சம்மந்தி, திடீர்னு வந்திருக்கீங்க அப்படின்வாங்க. அப்போ ரத்னமும் வந்துட்டு, என்ன நீங்கள் எங்கேயோ வெளியே கிளம்பிட்ட மாதிரி இருக்கே அப்படின்னு வந்து கேட்பாங்க. ஆமாம், இங்கே தான் பக்கத்தில் போயிட்டு வரலான்னு இருந்தோம் அப்படின்னு சாரதா சொல்லிட்டு இருப்பாங்க. சரி சரி, நாங்கள் ஒரு கல்யாண வீட்டுக்கு போயிட்டு வந்தோங்களா, அப்படியே வந்து பார்த்துட்டு போகலான்னு வந்தோம் பாரதியும் தமிழும். அது மட்டும் இல்லாமல் ஆதி தம்பி தமிழை கொண்டு போய் ஊட்டி கான்வென்ட்டில் சேர்க்கலன்னு வேற சொன்னாரா, அதனால தான் பார்க்கலான்னு வந்தோம் அப்படின்வாங்க. அதை கேட்ட உடனே சாரதா வந்துட்டு, ஓ அப்படியா, உங்களுக்கு விஷயம் தெரியாது, ஆதி ஊர்லேயே இல்லைங்க, மும்பைக்கு போயிருக்காங்க அப்படின்வாங்க. அதை கேட்ட ரத்னம், எனக்கு இது தெரியாமல் போயிடுச்சு, ஃபோன் பண்ணிட்டு கூட வந்திருக்கலாம் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கீழே இறங்கி அறிவு ஸ்வேதா ரெண்டு பேருமே வருவாங்க. என்ன எல்லாருமே ஒரு மாதிரி பதட்டமாக இருக்கீங்க, என்ன விஷயம் அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை சம்மந்தி அப்படின்வாங்க. சரி, தமிழும் பாரதியும் எங்கே, அவங்கள பார்த்துட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே பார்வதி பார்த்தீங்கன்னா தமிழ் மேலே விளையாடிட்டு இருக்கா அப்படின்வாங்க. சாரதா வந்துட்டு பாரதி கோயிலுக்கு போயிருக்கா அப்படின்னாங்க. என்ன எல்லாம் ஒரு மாதிரி சொல்கிறீங்க அப்படின்னு வந்து கேட்கும்போது, ஒன்றும் இல்லை, அவங்க கோவிலுக்கு தான் போயிருக்காங்க அப்படின்னு வந்து ஏகாம்பரம் சொல்லுவாங்க. ஓ எப்போ வருவாங்க அப்படின்னு ரத்னம் கேட்பாங்க. எப்போ வருவாங்கன்னு தெரியல, நீங்கள் வேணால் ஃபோன் பண்ணி பாருங்களேன்னு சாரதா சொல்லுவாங்க. ரத்னமும் வந்துட்டு அதை மறந்துட்டேன்னு சொல்லிட்டு பாரதியோட நம்பருக்கு கால் பண்ணுவாங்க. நம்பர் பார்த்தீங்கன்னா மேலே ரிங் ஆகும். என்ன இது நம்பர் மேலே ரிங் ஆகுதுன்னு சொல்லிட்டு ரத்னம் அவங்க ஃபேமிலி எல்லாருமே மேலே போவாங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா ரத்னம் அவரோட ஃபோனை அவர் பேக்கெட்லேருந்து எடுக்கும்போது அவரோட கண்ணாடியும் கீழே விழுந்துரும். அவர் கீழே இருந்து எடுப்பாரா, ஆனால் தமிழை பார்க்க மாட்டார். இங்கே எல்லாருக்கும் ரொம்ப பயமாக இருக்கும். ஸ்வேதா வந்துட்டு, அப்பா நான் கண்டிப்பாக மாட்ட தான் போகிறேன்ப்பா, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் ஒன்றும் நடக்காது, நீ அமைதியாக இரு, அவங்கள சீக்கிரமாக அனுப்புகிற வழியை நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இங்கே பவானி வந்து ஏகாம்பரம் கிட்ட, ஏங்க நம்ம அவசரப்பட்டு நம்ம உண்மையை சொல்லாமல் மறைச்சிட்டோமோ, ஏன்னா ஸ்வேதாவோட சேர்ந்து நம்மளும் தேவையில்லாமல் மாட்ட போகிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்ட ஏகாம்பரம், அந்த ரத்னத்தை நம்ப முடியாது, ஸ்வேதாவை மாட்டி விடலான்னு பார்த்தா அந்த ஆள் நம்மளையும் தூக்கி உள்ளே வச்சாலும் வச்சிருவா, என்ன நடக்குதுன்றதை நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா கீழே இறங்கி வந்துட்டு, சரி பாரதியை வேற காணோம், நாங்கள் கிளம்புறோம், ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிட்டு போகலாம் தான் சம்மந்தி வந்தோம். கல்யாணம் ஆனதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரையும் மறு வீட்டுக்கு கூப்பிடல, அதை ஆதி தம்பி வந்த உடனே நேரில் பார்த்து நானே சொல்லி கூப்பிட்டுடுறேன், அதுக்கு முன்னாடி உங்ககிட்டயும் சொல்லிடுறேன், அடுத்த வாரம் நீங்கள் எல்லாருமே வந்துருங்க, இப்போ நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வெளியே போவாங்க. அப்போ தனம் வந்துட்டு, அம்மா எனக்கு என்னமோ இவங்க முழிக்கிற மொழியே சரியில்லைம்மா, ஏதோ தப்பு பண்ண மாதிரி இருக்குது, சும்மாவே நம்மக்கிட்ட முகம் கொடுத்து கூட பேச மாட்டாங்க, ஆனால் இன்னைக்கு நம்மக்கிட்ட சிரித்து பேசுகிறத பார்த்தியா, எனக்கு என்னமோ டவுட்டாக இருக்கே அப்படின்வாங்க. மரகதமும் தனம் கிட்ட எனக்கு இது தாண்டி ஒன்றும் புரியவே இல்லை அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது அங்கே தமிழோட செப்பல் இருக்கும். அதை பார்த்து தனம் வந்து, அம்மா தமிழ் வீட்டுக்குள்ளே தான்மா இருக்கிறான்னு நினைக்கிறேன், இவங்க ஏதோ நம்ம கிட்ட இருந்து மறைக்கிறாங்க பாரு, தமிழோட செப்பல் இருக்குது அப்படின்வாங்க. அதை பார்த்த உடனே மரகதம், ஆமாண்டி இந்த மனுஷங்கிட்ட சொன்னால் கண்டிப்பாக ஒத்துக்க மாட்டார், இதுக்கு நான் ஒரு ஐடியா பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏங்க எனக்கு பாத்ரூம் வருது, நான் போயிட்டு வரேன் அப்படின்வாங்க. அதை கேட்டால் ரத்னம், உனக்கு எங்கே போனாலும் எதனா ஒன்று பண்ணிகிட்டே தான் இருப்பல, சரி சீக்கிரமாக போயிட்டு வா அப்படின்வாங்க. பார்த்தீங்கன்னா மரகதமும் உள்ளே வருவாங்க. சாரதா வந்துட்டு என்ன சம்மந்தி என்ன விஷயம் அப்படின்னு வந்து கேட்பாங்க. ஒன்றும் இல்லைங்க, நான் பாத்ரூம் போயிட்டு போகிறேன் அப்படின்வாங்க. அதுக்கு பார்வதி, இதோ கீழே இருக்க இந்த பாத்ரூம் யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்வாங்க. அதுக்கு மரகதம், இல்லை நான் என்னோட மருமகளோட பாத்ரூமே யூஸ் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு நேராக மாடிக்கு போயிட்டு கட்டிலு கீழே குனிஞ்சு பார்ப்பாங்க. அங்கே தமிழ் இருக்கிறத பார்த்த உடனே செம்மையாக டென்ஷன் ஆகிட்டு தமிழை தூக்கி மேலே போட்டு அழுதுகிட்டே இருப்பாங்க. அந்த சத்தம் கேட்ட உடனே ரத்னம், மணி எல்லாருமே பின்னாடி ஓடி வருவாங்க. அப்போ தனம் வந்துட்டு, பாருமா குழந்தைய மறைச்சி வச்சுட்டு எப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்வாங்க. இங்கே அதுக்குள்ளேயே ஸ்வேதா வந்துட்டு, அப்பா போச்சுப்பா, நான் போலீஸில் மாட்ட போகிறேன், என்னை எப்படியாச்சும் காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ ஹரி வந்துட்டு, அப்பா அப்படிலாம் உன்னை விட்டுற மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா மணி வந்து குழந்தைய கூட்டிகிட்டு வருவாங்க. அதை பார்த்தா சாரதாலாம் அப்படியே ஷாக்காகி பார்த்துட்டே இருப்பாங்க. அது வந்து சம்மந்தி அப்படின்னு வந்து ரத்னம் கிட்ட சொல்ல போகும்போது ரத்னம் வந்துட்டு, வாயை மூடுமா, இதுக்கு மேலே எதுவுமே நீ பேசாத அப்படின்வாங்க. அப்போ அறிவும் பேச வருவார். உடனே பலார்னு அரைஞ்சிட்டு, இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் நீ தான் இருப்ப, உங்கள் யாரையும் நான் சும்மாவே விட மாட்டேன், என்ன பண்ணுறேன் பாருங்க அப்படின்னு கோவமாக பேசிட்டு தமிழ் ஹாஸ்பிட்டலில் சேர்க்கறதுக்காக அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. அப்போ ஸ்வேதா அறிவுக்கிட்ட, அப்பா நான் அவளை எதுவுமே செய்யவே இல்லைப்பா, என் மேலே எந்த ஒரு தப்பும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அறிவு வந்து ஏகாம்பரம் கிட்ட, ஸ்வேதாவை எப்படியாச்சும் காப்பாற்றி ஆகணும், என்ன பண்ணுறது அப்படின்னு வந்து கேட்பாங்க. நம்ம முதல்ல ஹாஸ்பிட்டல் கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பார் அவர். அப்போ அறிவு வந்துட்டு, என்னக்கா இந்த மாதிரிலாம் நடக்குது அப்படின்னு வந்து கேட்கும்போது, எனக்கு இந்த வீட்டில் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு ஒன்றும் புரியவே இல்லை. இந்த விஷயம் மட்டும் பாரதி ஆதிக்கு தெரிஞ்சால் என்ன நடக்கணும் எனக்கு ஒன்றுமே சொல்ல முடியவே இல்லை. ஆதி நம்மளை என்ன பண்ணுவான்னு யோசிச்சு கூட என்னால் பார்க்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. சரி வாங்க இங்கே நம்ம பேசிகிட்டு இருக்கோம், நான் எல்லாருமே ஹாஸ்பிட்டல் போகலாம்னு சொல்லிட்டு எல்லாருமே அங்கேருந்து கிளம்புவாங்க. இப்படி இந்த எபிசோட் ரெண்டாக்கும். நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்க நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.